சொல்லுங்க ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் சத்தமா சொல்லுங்களேன். எல்லாரும் கோபமா இருக்கிறீங்களா? எல்லாரும் மன வருத்தமா இருக்கிறீங்களா? எல்லாரும் சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்கள், கிறிஸ்துவுக்குள் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இல்லையா சொல்லுங்க. எத்தனையோ துக்கத்தை சுமந்து வந்திருப்பீங்க, எத்தனையோ பிரச்சனைகளை தொடர்ந்து சுமந்து கொண்டிருப்பீங்க. வாழ்க்கை எப்படி வாழ்வது என்று தெரியாமல் நிலை குலைந்து போயிருப்பீங்க. சரியான வழி தெரியலையே அப்படின்னு சொல்லி அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருப்பீங்க. இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை சமாதானமாய் நடத்துவாராக. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை சமாதானமாக நடத்த கர்த்தரிடத்திலே உங்களை நீங்க ஒப்பு கொடுங்க. உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்பு விடுங்க. அவர் மேல நம்பிக்கையா இருங்க. அவரே காரியத்தை என்ன பண்ணுவாரு? வாய்க்க பண்ணுவார். இந்த வாசிச்ச சங்கீதத்துல பாருங்க, எடுத்து வாசிப்போம். 16வது வசனம்.
எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான்.
எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான். அப்புறம் பாருங்க, சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் தப்பான்.
சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் தப்பான்.
இது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த வசனம் கடவுளை சார்ந்து கொள்ளாம, நம்ம ஆண்டவரை சார்ந்து கொள்ளாம, நம்முடைய பலத்தினாலேயே, நம்முடைய செல்வாக்கினாலேயே, நம்முடைய முயற்சியினாலேயே காரியங்கள் நடக்கும் என்று நாம் தீர்மானிப்பது தவறு. உலகத்தார் வேணும்னா அவர்களுடைய சுயபலத்தினாலே எதையாயிலும் சாதிக்கலாம் என்று தீர்மானிக்கலாம். அது அவர்களுக்குரிய தீர்ப்பு, அது அவர்களுடைய முடிவு. ஆனால் கர்த்தரை தேடுகிற பிள்ளைகள், கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரை சார்ந்துதான் ஒரு காரியத்தை என்ன பண்ணணும், செய்யணும். ஒரு முயற்சி எடுக்கிறோம் என்று சொன்னால் அதிலே கர்த்தருடைய பங்கு இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுகிறது, ரட்சிக்கிறதற்கு
ரட்சிக்கிறதற்கு குதிரை விருதா.
குதிரை விருதா. அல்லேலூயா சொல்லுங்க. பாருங்க, ராஜா தன்னுடைய குதிரை படையை நம்பி அவன் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது முட்டாள்தனம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்னொரு இடத்துல சொல்லி இருக்கிறாரு, குதிரைகள் யுத்தத்துக்கு ஆயத்தமாக்கப்படும், ஆனால் ஜெயமோ கர்த்தரால் வரும். இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், நீங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும், ஆனால் வெற்றியை தீர்மானிப்பது ஆண்டவருடைய திட்டம். உங்களுக்கு வெற்றியை கொடுப்பது யாருடைய சித்தம்? கர்த்தருடைய சித்தம். ஆனால் நீங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும்.
ஆயத்தமே இல்லாம வெற்றி வந்துவிடும் என்று சொல்லி உங்கள் விசுவாசத்தை அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுக்க கூடாது. உங்க விசுவாசத்தை என்ன பண்ணணும்? செயலின் மூலமாக நீங்கள் குதிரைகளை ஆயத்தப்படுத்தி எப்படி போருக்கு போகும்போது ராஜா ஆயத்தமாக இருக்கிறானோ அது மாதிரி உங்களுடைய கிரியைகளினாலே நீங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும் தேவனை சந்திக்க. அல்லது உங்களுடைய கிரியைகளை செய்ய நீங்கள் ஆயத்தமாக இருக்கும்போது உங்கள் கிரியைகளோடு தேவன் என்ன பண்ணுவாரு? இணைந்து செயல்படுத்துவார். அப்ப ரட்சிக்கப்படுகிறதற்கு குதிரை விருதா தேவ பலன் நிச்சயம் தேவை. தேவனுடைய கரம் நம்மோடு கூட இருந்தால் நாம் விடுதலையாக்கப்படுவோம். அடுத்தது பாருங்க, 10வது வசனம்.
கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனையை
கர்த்தர் ஜாதிகளுடைய ஆலோசனையை விருதாவாக்கி ஜனங்களுடைய நினைவுகளை என்ன பண்றாரு?
ஜனங்களுடைய நினைவுகளை
அவமாக்குகிறார். அப்படின்னா அவர்கள் சொந்த முயற்சியிலே ஆண்டவருக்கு உட்படாம, கிறிஸ்துவுக்கு உள்ள இல்லாம, கிறிஸ்துவை கூட டீம் சேர்த்துக்காம, ஆண்டவரோடு இணைந்து செயல்படாம, இண்டிபெண்டா தனியா எடுக்கிற முயற்சிகளிலே கர்த்தர் தோல்வியை தருகிறார் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. ஜாதிகளுடைய ஆலோசனையை அவர் என்ன பண்றாரு? விருதாவாக்குகிறார். இன்னொரு இடத்துல சொல்றார், உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னுடைய வழிகள் என்னுடைய வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ நாமா ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணும், கர்த்தரை சார்ந்து கொள்ளாம நாம் ஒரு காரியத்தை செய்யணும் அப்படி என்று நாம் எடுக்கிற முயற்சிகள் அது தோல்வியில முடியலாம். கர்த்தரோடு இணைந்து செயல்படுவது நமக்கு காரியங்களை ஜெயமாக்கும். அல்லேலூயா. பாருங்க மேல 9வது வசனம், அவர் சொல்ல ஆகும். அல்லேலூயா சொல்லுங்க. அவர் வந்து உன் கூட இருந்தாருன்னா அவர் சொல்ல ஆகும். குறைவாய் இருந்த மகிழ்ச்சி குறைவாய் இருந்த ஒரு திருமண விருந்திலே ஆண்டவர் கலந்து கொள்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி குறைவாய் இருக்கலாம். இயேசு கிறிஸ்து கானா ஊரிலே ஒரு கல்யாணத்திலே கலந்து கொள்கிறார். ஆரம்பம் என்னவோ ரொம்ப அட்டகாசமா இருந்தது. கல்யாணுடைய வரவேற்பு நல்லா இருந்தது. கல்யாண நிகழ்ச்சிகள், திருமண நிகழ்ச்சிகள் நல்லபடியா நடந்தது. நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு எல்லாருக்கும் விருந்து பரிமாறப்படும் போது முதல் பந்தியும் இரண்டாம் பந்தியும் கொஞ்சம் சந்தோஷமா எல்லாரும் சாப்பிட்டுட்டு திருப்தியா வாழ்த்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் பாருங்க, மூன்றாவது பந்தியில அல்லது கடைசி பந்தியில என்ன ஆயிடுச்சு? திராட்சரசம் குறைவா இருந்த பிற்பாடு அதற்கு முன்னாடி பல மணி நேரங்களாய் மகிழ்ச்சியா இருந்த திருமண வீட்டார் என்ன பண்ணிட்டாங்க? இப்போ மகிழ்ச்சியை இழந்து விட்டார்கள். நம்முடைய வாழ்க்கையில கூட சில நாட்களுக்கு முன்பதாக நம்ம மகிழ்ச்சியா இருந்திருக்கலாம்.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம சந்தோஷமா நம்ம செய்யற காரியமெல்லாம் நல்லா நடக்குதே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு இருக்கலாம். இப்போ சூழ்நிலை பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா குழப்பமும் என்ன செய்வது என்று சொல்லி தெரியாமல் திகைப்பதும் வருத்தத்தோட வாழ்க்கையை நடத்துவதுமான காரியமா இருக்கலாம். என்ன செய்யறதுன்னு தெரியல, யாரை அவங்க சந்தோஷப்படுத்துறதுன்னு தெரியல, எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுன்னு தெரியல. கர்த்தரிடத்துல வந்தாங்க. இல்லையா சொல்லுங்க. கர்த்தரிடத்துல வருவதற்கு முன்பதாக அவர்கள் கர்த்தரை அழைத்திருந்தார்கள். அந்த திருமணத்துக்கு இயேசுவும் அவருடைய சீடர்களும் அந்த திருமணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தாங்க. பாருங்க, உங்களுடைய வழிகளிலே, உங்களுடைய பிரயாணங்களிலே, உங்களுடைய வாழ்க்கை பயணங்களிலே இயேசு உங்களோட கூட இருந்தால் புயல் காற்றே வீசினாலும் பெருமழையே வந்தாலும் உங்கள் படகு என்னும் குடும்பம் மூழ்கத்தக்க சூழ்நிலையில இருந்தாலும், அல்லேலூயா சொல்லுங்க. இதெல்லாம் வேதத்தினுடைய ரகசியங்கள். படகை எதுக்கு காமிக்கிறாரு? சீஷர்கள் எதுக்கு படகு மூழ்கிற மாதிரி காமிக்கிறாங்க? நமக்காகத்தான். நம்ம குடும்பம் தான் அந்த படகு. நம்மை பிரயாணத்துல பயன்படுத்துகிற அந்த படகு நம்முடைய வாழ்க்கை. அது மூழ்கக்கூடிய சூழ்நிலையில அவர் சொல்லாகும். அல்லேலூயா சொல்லுங்க. காற்றை பார்த்து, பிரச்சனைகளை பார்த்து அவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். கடலே இரையாதே, காற்றே அமைதலாயிரு. இங்க வர்றாரு. அந்த சுத்திகரிப்புக்காக வைக்கப்பட்டிருக்கிற அந்த சாணிகளிலே என்ன சொல்றாரு? தண்ணீரை நிரப்புங்கள். திருமண வீட்டிலே முகவாடலா இருக்கிற திருமணத்தை நடத்துகிற அந்த குடும்பத்தாருடைய மகிழ்ச்சியை திரும்ப கொண்டு வரும்படி அவர் செயல்படுகிறார். இழந்து போற மகிழ்ச்சியை திரும்ப கொண்டு வருகிறார். சீஷர்கள் பிரயாணத்துல மடிந்து போய்விடுவோம் ஐயரே, நாங்கள் மடிந்து போய்விடுகிறோம் என்று சொல்லி கதறுகிற வேளையில அவர்களோடு அவர் பயணித்துக் கொண்டிருந்ததினாலே, அவர்களோடு அவர் போய் கொண்டிருந்ததினாலே எழுந்து காற்றையும் கடலையும் அவர் அதட்டுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில அவர் பயணித்துக் கொண்டிருப்பாரானால், அல்லது அவரோடு கூட நீங்கள் பயணித்துக் கொண்டிருப்பீர்களானால், உங்களுக்கு இப்படிப்பட்டதான இடர்பாடுகள் வந்தாலும் அதை என்ன பண்ணுவார்? எளிதாக அவர் என்ன பண்ண முடியும்? சரி பண்ண முடியும். அதுதான் அந்த 9வது வசனம். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் உங்களோடு கூட இருந்தார். பாருங்க, எடுத்து வாசிக்கிறோம். சங்கீத புஸ்தகம் 32வது அதிகாரம் 8வது வசனம்.
நான் உனக்கு போதித்து
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். நிறைய பேர் போதிப்பாங்க நமக்கு. இந்த சகோதரி சாட்சி சொல்லும் போது பாத்தீங்கன்னா, அடிக்கடிக்கு பிசாசு வந்து என்ன பண்ணுவான், என் காதுல பேசிக்கிட்டே இருப்பான். ஒரு பக்கம் ஆண்டவர் பேசிக்கிட்டு இருப்பாரு, ஒரு பக்கம் பிசாசு பேசுவான். உண்மையான நிலைமை வெளியா அப்படியே ஓப்பனா சொன்னாங்க அவங்க. உண்மையான மனுஷருடைய நிலைமை இப்படிதான். கடவுள் ஒரு பக்கம் நம்மளை வந்து எச்சரிச்சுக்கிட்டே இருப்பாரு, இதை செய்யாத, இது போவாதே, இது தவறான பாதை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஒரு பக்கம் பிசாசு என்ன பண்ணிட்டு இருப்பான் தெரியுமா? நம்மளை அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருப்பான், நம்மளை என்கரேஜ் பண்ணிட்டு இருப்பான். செய், அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. கடவுள் சொல்லுவாரு, இதை சாப்பிடாத, நீ சாப்பிடும் நாளிலே நீ சாகவே சாவாய் அப்படின்னு கடவுள் சொல்லிட்டு இருப்பாரு. அவன் ஒரு பக்கம் என்ன பண்ணிட்டு இருப்பான், அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, நீ சாப்பிட்டு தான் பாரு, ஒண்ணும் ஆகாது அப்படின்னு சொல்லி உன்னை என்ன பண்ணிட்டு இருப்பான், அவன் உசுப்பேத்தி விட்டுட்டு இருப்பான், என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருப்பான். இந்த வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன். ஆண்டவருடைய போதனை எப்படிப்பட்டது தெரியுமா? நடக்க வேண்டிய வழி, நாம் நடக்க வேண்டிய வழி. நாம் நடக்கக்கூடாத வழிகளிலே நம்மை நடத்துகிறது பிசாசு. உலக ஆலோசனை, உலக மனுஷர்கள் துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நடவாதே என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய ஆலோசனைக்காக காத்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் கழுகுகளைப் போல பலனடைந்து கிழவே பார்த்துக்கிட்டு அந்த பன்றி போற மாதிரி போவாங்க. எழுதியிருக்குது, கழுகுகளை போல பலனடைகிறவர்கள் என்ன பண்ணுவாங்க? உயர எழும்புவார்கள். இன்னைக்கு நீங்க இருக்கிற இந்த சூழ்நிலை அல்ல கர்த்தர் உங்களுக்காக நிறுத்தி இருக்கிற சூழ்நிலை. உங்களை உயர எழுப்புவதுதான் கர்த்தருடைய பாக்கியம், கர்த்தருடைய சித்தம், கர்த்தருடைய வசனம் அதைத்தான் கற்றுக் கொடுக்கிறது நமக்கு. வாழ்க்கையில பின்தங்கி இருக்கிறவர்களை, ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறவர்களை, சாபத்தினாலே கட்டப்பட்டு பாவத்தினாலே விழுந்து போயிருக்கிறவர்களை எழுப்பி அவர்களை ராஜாக்களுக்கு ஒத்த நாமத்தை தரிப்பித்து ராஜாக்களோடும் மேன்மக்களோடும் அமரச் செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர். அவர்கள் ஓடினாலும் என்ன பண்ணாது? யார் ஓடினா? தேவ சமூகத்தில காத்திருந்து நீ ஓடினா உனக்கு இளைப்பு வராது என்று வேதம் சொல்லுகிறது. கொஞ்ச தூரம் ஆண்டவருக்காக ஓடுவாங்க, அப்புறம் மூச்சிறைத்து அப்படியே உக்காந்துக்குவாங்க. மூச்சிறைத்து அப்படின்னு சொல்லி சொன்னா பின்மாறி உக்காந்துக்குவாங்க. முதல் முதல் முதல்ல ஓட்டப்பந்தயத்துல வெற்றி பெறுகிறவர்கள் எவ்வளவு மூச்சரைத்தாலும் தன்னுடைய இலக்கை நோக்கி என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? ஓடிக்கொண்டே இருந்ததுனால தான் அவர்கள் என்ன பண்ணாங்க? வெற்றி வாகை சூடினார்கள். வேதம் சொல்லுகிறது, முடிவு பரியந்தம் இந்த சத்தியத்தில இந்த வேத வசனங்களிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி. கொஞ்ச நாளைக்கு கிறிஸ்தவனா வாழறது, அதுக்கப்புறமும் நம்ம வேற மாதிரி போயிடுறது. கொஞ்ச நாளைக்கு பொருத்தனையோடு வாழறது, அதுக்கப்புறம் வேற மாதிரி போயிடுறது. கொஞ்ச நாளைக்கு ஆண்டவரை நேசிக்கிறது, அதுக்கப்புறமா ஆண்டவர் கைவிட்டு விட்டார் என்று சொல்லி ஆண்டவரை போய் தூற்றி திரிவது, சபையை தூற்றி திரிவது, ஊழியக்காரர்களை தூற்றி திரிவது, இதுவல்ல கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்களுடைய நிலைமை. கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிறவர்கள் தேவ பலனாலே நிரப்பப்படுவார்கள். அவர்கள் உயர எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் அவர்கள் மூச்சிறைக்க மாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையிலே மூச்சிறைப்பு இருக்கிறதான சோதனைகள் வந்தாலும், அவர்கள் வாழ்க்கையிலே மூச்சிறைப்பு இருக்கிறதான அவமானங்கள் வந்தாலும், அவர்கள் வாழ்க்கையிலே மூச்சிறைப்பு இருக்கிறதான பொருளாதார நெருக்கடிகள் வந்தாலும், அவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க? தளர்ந்து போக மாட்டாங்க, பின்மாறி போக மாட்டாங்க. அதான் பழைய ஏற்பாட்டினுடைய விசுவாசி ஐயா சொல்றார், அத்திமரம் துளிர் விட்டா எனக்கு என்ன, துளிர் விடா காட்டி எனக்கு என்ன, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நான் செவ்வனே ஆண்டவருக்கு செலுத்த வேண்டிய பலிகளை செலுத்துவேன், செவ்வனே ஆண்டவரை ஆராதிக்க நான் கடந்து போவேன். திராட்சை செடியில குலைகள் வந்தா என்ன வராட்டின, இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. தேவனை ஆராதிப்பதற்கும் நம் சரீரத்தில் பலவீனங்கள் இருப்பதற்கும் சம்பந்தம் இல்லை. தேவனை ஆராதிப்பதற்கும் நம்முடைய வாழ்க்கையில பொருளாதார குறைச்சல்கள் இருப்பதற்கும் சம்பந்தம் இல்லை. தேவனை ஆராதிப்பதற்கும் நமக்கு விரோதமாக யாரோ ஏதோ பேசுறாங்க, அவமானப்படுத்துறாங்க என்கிறதற்கும் சம்பந்தம் இல்லை. குருடனை
அவனை அணுகாதபடி.
சுகமாக்கும்படி கர்த்தர் கடந்து போகிறார். அவன் தூரமா இருக்கும் போதே பார்க்கிறான். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்குன்னு சொல்லி சொல்றான். அந்த குருடனை பார்த்து என்ன சொல்றாங்க அங்க இருக்கிறவங்க? பேசாம இரு என்று சொல்லி அவனை என்ன பண்ணாங்க? அதட்டினார்கள். அவன் முன்பை விட அதிக சத்தமாய் மீண்டும் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். அல்லேலூயா சொல்லுங்க. தடைகள் வரும் உன்னுடைய வாழ்க்கையில, சோதனைகள் வரும் உன்னுடைய வாழ்க்கையில, கடந்து பார், வெற்றியை நீ சுதந்திரித்துக் கொள்ள சமீபமாய் நீ கிட்டி சேர்வாய். முதல்ல ஆரம்பம் அப்படித்தான் இருக்கும். தடைகள் வரும், பிரச்சனைகள் வரும், திருப்தி இல்லாத வாழ்க்கை மாதிரி இருக்கும். கர்த்தர் உன்னை எடுத்து பயன்படுத்த, கர்த்தர் உன்னை தொட்டு உன்னை வழிநடத்த, கர்த்தர் அவருடைய சித்தத்தை உனக்குள்ளே நிறைவேற்ற ஆரம்பிச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்க, அதை ஒருவரால என்ன பண்ண முடியாது, தடுக்கவே முடியாது.